ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு காயின் நீர்வீழ்ச்சி மாதிரி பண்ணலாம். காயின்ஸ் வச்சு இந்த 1 ரூபாய் காயின்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது ஒரு தட்டு. நான் யூஸ் அண்ட் த்ரோ கப் எடுத்திருக்கேன். நிறைய வீடியோஸில் வந்து இந்த மாதிரி கப்பு தான் காமிக்கிறாங்க. நான் கப்பு வச்சா ரொம்ப வெயிட்டு, கப்பை வேறு மனசு வராது. அதனால் நான் யூஸ் அண்ட் த்ரோ கப்பை தான் வச்சுருக்கேன். இதை வச்சுட்டு லைட் வெயிட்டாகவும் இருக்கும், நமக்கு பேலன்ஸ் பண்ணவும் ஈஸியாக இருக்கும்ன்றதுனால யூஸ் அண்ட் த்ரோ கப் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கப்பு தான் நல்லா இருக்கும்னா கப்பே யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை ஒட்டுறதுக்கு இந்த ஸ்பூன் வந்து ஒட்டுறதுக்கு நம்ம எம்சில் எடுத்துப்போம். எம்சில் இருக்குது. எம்சில் ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒட்டிக்கலாம். எப்படி எங்கே வேணுமோ எந்த டைரக்ஷன் வேணுமோ ஒட்டிக்கலாம். எப்படி நீங்கள் வளைச்சாலே வளைஞ்சிக்குது ஸ்பூனு. வளைச்சிட்டு இந்த கப்பை வந்து இதில் இப்படி எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி ஓட்டுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த எம்சில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தெரியும் இல்லையா? ரெண்டு கலர் இருக்கும் அதில், பிளாக் கலர் ஒன்று, ஒயிட் கலர் ஒன்றுன்னு இருக்கும். இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஷஃபிள் பண்ண மாதிரி எடுத்துக்கணும். பாருங்கள், பேப்பர் கப்பை நான் இதில் போட்டு சொருவி வச்சுருக்கேன். ஒட்டிட்டு இன்னொரு கப்பை வந்து இதில் இன்சர்ட் பண்ணிட்டேன். அப்போ அந்த இது தெரியாதுன்றதுக்காக இந்த கப்பை வந்து சும்மா சப்போர்ட்டுக்கு வச்சுருக்கேன். இது காயட்டும், காயிற வரைக்கும் இது சப்போர்ட்டுக்காக இந்த கப்பை வந்து நான் சப்போர்ட்டுக்கு வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம இதிலேருந்து இது கப்பு வச்சோன்னா, இந்த பீங்கான் கப்பு நம்ம வைக்கிறோன்னா வெயிட்டு நிறைய அதிகமாகுது, இங்கேருந்து சாயும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு செட் ஆச்சுன்னா வச்சுக்கோங்க. எனக்கு அது செட் ஆகலைன்றதுனால நான் யூஸ் அண்ட் த்ரோ கப்பை இதில் அப்ளை வச்சுருக்கேன் நான். இது மேலே நம்ம பெயிண்ட் அடிச்சுக்கலாம், இல்லை எதனா செட் பண்ணுறதா இருந்தாலும் கூட நம்ம செட் பண்ணிக்கலாம். அது நம்மளோட ideas தான். இப்போ நம்ம அதில் டேப் போட்டு ஒட்டிக்கலாம். நீங்கள் அந்த கன்னு இந்த கன் கம் இருக்கு இல்லைங்களா, அதை கூட நீங்கள் லேயர் லேயராக விட்டு அப்படியே தண்ணி ட்ராப்ஸ் வரா மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம காயினை மட்டும் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். உள் பக்கமாக ஒட்டியிருக்கேன். இது வந்து சப்போர்ட்டுக்காக வச்சுருக்கோம். அப்புறமா நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம் இதை. இதுக்கு அப்படியே இது அப்படி இப்படி போகுதுன்றதுனால நான் இதை வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி காயின் வச்சு. இன்றைக்கான சிந்தனை மொழி சொல்கிறேன். வாழ்க்கையை புரிந்து கொள்வதை விட அதை வாழ்ந்து பார்ப்பதே சிறந்த முயற்சி.
வாழ்க்கையை புரிந்து கொள்வதை விட அதை வாழ்ந்து பார்ப்பதே சிறந்த முயற்சி அப்படின்ற வரிகள் பிடிச்சிருந்தது. அதை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. KKவின் ஐடியாஸை தொடர்ந்து பார்த்ததுக்கு பாருங்கள். ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Okay, thank you, bye.